சார், ஐந்து குடையவர் ஒரு ஜாதகத்தில் பத்தாம் இடத்தில் இருந்தாலும், பத்து குடையவர் ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு புகழான வாழ்க்கை உண்டு.
ம். ம்.
இவர் சமுதாயத்தில் மதிக்கத்தக்கவராக இருப்பார்.
ம்.
பொன் பொருள் ஆடை ஆபரணம் எல்லா ஜோசியத்திலும் இருக்கும், தர்ம சிந்தனை இருக்கும் அப்படின்னு சொன்னால் மாறவே செய்யாது.
ம்.
இது மாதிரி பல விதிகள் இருக்கு.
நிச்சயமா, நிச்சயம்.
நீங்க ஒவ்வொரு ஜோசியரையும் சந்திக்க ஒவ்வொருத்தையும் ஒரு ஆற்றல் இருக்கும்.
ம். ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அசத்துவாங்க. அந்த விதிகள் எல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டே வாங்க, நல்லா இருக்கும். அதுல மைனஸ் என்ன சார்?
ம்.
எல்லாத்துலேயும் ப்ளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு.
ம்.
குழந்தைகளால் இவருக்கு கவலை உண்டு.
ம்.
பத்து கூடியவன் ஐந்தில், ஐந்து கூடியவன் பத்தில், அஞ்சு பத்து சேர்க்கை பார்வை, புகழ் உண்டு.
ம்.
ஓகே, குழந்தைகளால் ஒரு மனக்கவலை உண்டு. ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு மனக்கவலை இருக்கும்.
ம்.
இதை நீங்க சொன்னீங்கன்னா அதுல மாற்றமே இருக்காது.
ம். மைனஸு ஓகே, அது இருக்குது. ஆனா பிளஸ் இவ்வளோ இருக்குல்ல.
இருக்குல்ல.
ம்.
இப்போ அன்னைக்கு ஒரு ஜாதகத்தில் நீங்க கூட இருந்தீங்க, வரிசையா பாவிகளா இருந்துச்சு.
ம்.
அவருக்கு பாருங்க, பத்துல இருந்தா நல்ல கிரகம், பத்தாம் இடத்துல இருக்க அண்ணாச்சி இன்னும் மூணு வருஷம் நீங்க பொறுத்துக்கோங்க.
ம்.
ஏற்றம் இறக்கம் போராட்டமான வாழ்க்கையை கடந்து அதுக்கப்புறம் தான் சுபிச்சம் அடையணும் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
சரியா? அவர் எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாகி இன்னும் எனக்கு மேன்மை இல்லைன்னார்.
ம்.
ஆனால் உண்டு. ஏன்னா பத் பதினொன்று பத்துக்கு மேலே போயிடுச்சு. அப்போ ஒரு ஜாதகத்தில் சுபர்கள் சூரியன் புதன் சுக்கிரன், இந்த சுபர்கள் எங்கே இருக்காங்க, குரு எங்கே இருக்கு இப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல ஒரு சுபக்கிரகம், நடுவில் ஒரு சுபக்கிரகம், கடைசியில் ஒரு சுபக்கிரகம்னா ஏற்றம் இறக்கம் ஏற்றம் நீங்கள் சொல்லி பாருங்க, சரியா இருக்கும்.
ம். ம்.
அதுல எல்லாம் மாற்றமே இல்லை.